ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வரக்கூடிய காசிப் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the topic வந்து எல்லாமே வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயமும் கூட. கோலிவுட்டில் யார் கேட்டாலுமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது உண்மைதான் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லக்கூடிய வகையில் ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து நடிகர் வடிவேலு. ஸோ அவர் பண்ணக்கூடிய நடிகைகளை வச்சு அவர் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஜல்சா பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தான் கூட நடிக்கக்கூடிய நடிகைகளை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போய் தன்னுடைய ஈசிஆர் பண்ணையில் வச்சு பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நடிகர் வடிவேலு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா அந்த ரெட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நடிகர் வடிவேலு ஒரு நல்ல நடிகர் அப்படின்றது தன்னுடைய நகைச்சுவையான நடிப்பால் நம்முடைய கவலைகளை மறக்க செய்யக்கூடிய ஒரு நல்ல நடிகர் அப்படின்றது யாராலையும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் அதே சமயம் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில செஞ்ச அட்டூழியங்கள் மறக்க முடியாத, மறுக்கவும் முடியாது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அவரோட வந்து பயணித்த நடிகர் நடிகைகள் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகர் ரெண்டு நடிகர் கிடையாது, எல்லா நடிகர்களுமே நடிகர் வடிவேலுவோட குணாதிசயம் பறித்து அவங்களுடைய அந்த தில்லுமுள்ளு குறித்து வந்து சமீபத்திய இணைய பக்கங்கள் வாயிலாக நிறைய நிறைய பேர் வந்து ஓப்பனாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சக கலைஞர்களுக்குடைய அந்த இறப்புக்கு கூட தலை காட்டாத வடிவேலு அவங்களை இந்த அளவுக்கு மோசமானவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு எவ்வளோ உயரத்தில் வடிவேலுவை வச்சிருக்கோம், ஆனால் இப்படி சில்லித்தனமாக வந்து நடந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பொது வெளியில மக்கள் எல்லாமே பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒரு சில மீம் பேஜ்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து வடிவேலு வச்சு மீமே போட மாட்டேன் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் பைல்வான் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்திய வீடியோ ஒன்றில் வடிவேலு குறித்து ஒரு சில ரகசியங்களை புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவேலு படங்களில் லட்சங்களிலும் அப்புறம் வந்து கோடிகளிலும் வந்து சம்பளம் வாங்குறாரு. ஸோ ஆனால் கூட நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகளுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா கூட அவருக்கு வந்து மூக்கு வேர்த்துரும். ஸோ மூக்கு வேர்த்துட்டு தயாரிப்பாளர்கிட்ட போயிட்டு முட்டுக்கட்டை போடுவார். இவங்களுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க, 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுங்க போதும், அதுவே அதிகம் அப்படின்னு சொல்லி அதுக்கு மேலே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளரை வந்து அவரே கொடுக்கணும்னு நினச்சாலும் வேணான்னு சொல்லிடுவார். தயாரிப்பாளர்களே அதிக சம்பளம் கொடுக்க முன் வரும்போதும் வந்து வடிவேலு இந்த மாதிரி தடுத்திருக்காரு. உச்சகட்டமாக தன்னுடைய டிரைவருக்கு அந்த ஷூட்டிங்க்கு கூட்டிகிட்டு வந்து போவார் இல்லையா டிரைவர், அந்த டிரைவருக்கு பேட்டா காசில் வந்து பாதியை வந்து பிடிங்கிடுவார். ஸோ ஒரு நாளைக்கு 200 ரூபா 100 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களாம் வடிவேலு கூட வரக்கூடிய அந்த டிரைவருக்கு. ஸோ அந்த காசில் கூட 100 ரூபா வந்து பிடிங்கிப்பாராம் வடிவேலு. ஸோ அவ்வளோ மோசமான ஒரு பேர் வழியாக இருக்கக்கூடிய இவர் அதிக சம்பளமாகும் நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய ஓட்டுநர் அப்புறம் வந்து மேக்கப் மேன் எங்களெல்லாம் வந்து அவங்களுடைய குழந்தைங்க அவங்களுடைய குடும்ப செலவு எல்லாமே சேர்த்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. காலேஜ் வந்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு நடிகர்கள்லாம் வந்து இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்காங்க தன்னை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நடிகர்கள் மத்தியில் கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் வடிவேலு தன்னுடைய டிரைவர் பேட்டா காசுல பாதியை பிடுங்கி திங்கிறது வந்து எவ்வளோ மோசமான ஒரு ஆள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து நான் நேர்லேயே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பைரவன் சொல்லியிருக்காரு, கூட நடிச்சிருக்காரு இல்லையா. ஸோ அதனால அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நடிக்கக்கூடிய சக நடிகைகளை வந்து துரத்தி துரத்தி ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் நாசம் பண்ணுவார். இதற்காகவே வந்து ஈசிஆர்ல ஒரு பண்ண வீடே வாங்கியிருக்காரு வடிவேலு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுவும் வந்து சின்ன பட்ஜெட் படங்களில் தயாரிக்கக்கூடிய அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் வடிவேலுக்கிட்ட சிக்கிட்டா அவங்களுடைய கதை வந்து அவ்வளோதானா. ஸோ சரியாக வந்து 6 மணிக்கு கொஞ்சம் 5 நிமிஷம் 5:55க்கெல்லாம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டு வரான். அது மட்டும் இல்லாமல் அந்த கூட நடித்த நடிகைகள் யாராவது இருந்தால் அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஜல்சா பண்ணதுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாராம். ஸோ அந்த கண்டினியூஷன் சீனுங்க கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் கூட நாளைக்கு பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பேக்கப் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு வரான் அந்த நடிகையை கூட்டிகிட்டு அந்த பண்ணை வீட்டுக்கு. ஸோ சினிமாவில் பட வாய்ப்பு இல்லாமல் இருந்த நேரத்தில் சின்ன கவுண்டர் படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து கேட்டபோது, ஸோ அப்போ காமெடியில் உச்சத்தில் இருந்த நடிகர் கவுண்டமணி வந்து வடிவேலு வந்து துரத்தி விட்டார், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ ஆனால் வடிவேலு வந்து விஜயகாந்த் கிட்ட போய் அழுது இந்த படத்தில் ஏதாவது வாய்ப்பு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அதுக்கப்புறம் விஜயகாந்த் வடிவேலு கூட்டிகிட்டு போயிட்டு கவுண்டமணி கிட்ட அப்புறம் பேசி அவருக்கு வந்து ஒரு சின்ன ரோல் வாங்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் இருந்த அந்த டைமில் ஷூட் பண்ணப்போ அவருக்கு வந்து போட்டுக்க ட்ரெஸ்ஸு கூட இல்லை. ஸோ வடிவேலுக்கு 5 சட்டை வேட்டியெல்லாம் வாங்கி கொடுத்தாரு கேப்டன் விஜயகாந்த். ஸோ இப்படி தன்னுடைய வாழ்நாளே வந்து தொடங்கி வச்சவர் விஜயகாந்த். ஸோ வடிவேலுடைய வாழ்க்கையை வந்து தொடங்கி வச்சவர் அவர். ஆனால் அவருடைய இறப்புக்கு கூட அந்த வரல, ஆனாலும் அது கூட இல்லை மறந்துடுவாங்க. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் எந்த அளவுக்கு வந்து வசைப்பாடினார், அவர் வந்து எவ்வளோ உருவ கேலி பண்ணார் அப்படின்னு சொல்லி வடிவேலு மேலே ரொம்பவே வந்து ஆத்திரத்தில் இருக்காங்க பொதுமக்களும் சரி எல்லாருமே சரி. ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்ணிட்டாரு, ஸோ உனக்கு நல்லா தனியாக பண்ணாரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி நடிகர் வடிவேலு இந்த விஷயத்தில் நான் கூட நடிக்கக்கூடிய நடிகைகளை கூட்டிகிட்டு போய் ஜல்சா பண்ணக்கூடிய விஷயத்தில் ரொம்ப வீக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படம் ஏதாவது வந்து சிக்கிட்டா அவ்வளோதான், வடிவேலு வந்து அந்த தயாரிப்பாளர் தலையில் மிளகா அரைச்சிடுவார். ஸோ அந்த மாதிரி தான் இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் அப்படின்ற ஒரு படம் வந்து இவரை ஹீரோவை வச்சு எடுக்கக்கூடிய அந்த டாக் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி புலிகேசி படம் வந்து நல்லா ஹிட் அடிச்சதால இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு முன் வந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பட்ஜெட்டில் ஆரம்பிச்சது இவர் வந்து இந்த நடிகை தான் வேணும் அப்படின்னு சொல்லி யாமினி சர்மா அப்படின்ற ஒரு நடிகையை வந்து பார்த்துட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவங்க ஒன்றும் பெரிய நடிகையெல்லாம் கிடையாது, இருந்தாலும் வந்து மாடலிங் துறையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை. ஸோ அந்த நடிகையோடைய அழகை பார்த்து அனுபவிக்கணும் அப்படின்ற ஆசையில் கூட்டிகிட்டு வந்தாரான்னு தெரியல, ஆனால் கூட்டிகிட்டு வந்தார் தமிழ் சினிமாவில். அந்த படத்தோடு அவங்க வந்து எஸ்கேப் ஆகி ஓட்டாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவும் இருப்பாங்க, அழகாகவும் இருப்பாங்க, ஆனால் கொஞ்சம் உடல் பூசின மாதிரி சப்பியாக இருப்பாங்க. ஸோ வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன ஆசை வார்த்தை காட்டி கூட்டிகிட்டு வந்தாருன்னு தெரியல இவர். ஸோ திரைமறைவில் என்ஜாய் பண்ணுறது கூட்டிகிட்டு வந்தார் அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலும் அந்த நடிகையை வந்து அந்த படத்தோடைய டேரக்டர் வந்து பீரியட் ஃபிலிம் அப்படின்றதால அந்த மாதிரி பழைய காலத்து ட்ரெஸ் தான் வந்து போடணும். ஸோ அந்த மாதிரியான முறையில் இடையழகு வந்து நல்லா தெரியும். ஸோ அப்போ வந்து அந்த குழி வந்து தெரியாத அளவுக்கு டைரக்டர் வந்து மறைக்க சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வடிவேலு போயிட்டு இந்த ஏன் இந்த மாதிரி இவ்வளோ மூடிட்டு ட்ரெஸ்ஸு, ஸோ கவர்ச்சியாக ட்ரெஸ்ஸு போட விடுங்க, அதுக்கு தானே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அந்த நார்த்துலேருந்து. ஸோ நல்லா வந்து ஃப்ரீயாக வந்து மக்களுக்கு வந்து விருந்து கொடுக்குற மாதிரி கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா. ஸோ அவங்களுக்கும் வந்து உடல் வாக்கு நல்லா இருக்குல்ல, ஸோ புதுசு புதுசு நல்லா தானே இருக்கிறாங்க, அதனால் கவர்ச்சியான ட்ரெஸ்ஸை போடு, அப்புறம் வந்து அவங்கள வந்து இந்த பெட்டில் வந்து உருளை சொல்லு அப்படின்னு சொல்லி ஆங்கிள் ஆங்கிளாக டேரக்டர் வந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸை வந்து அந்த நடிகையை வந்து வைக்க சொல்லியிருக்காரு. அந்த நடிகையை வந்து எந்த அளவுக்கு கவர்ச்சியாக காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டு அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு வடிவேலு.
ஸோ அந்த படம் ஷூட்டிங் அப்பெல்லாம் வந்து ஒரு சில நாள் தான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாராம். இல்லைன்னா வந்து மறுநாள் அந்த 6 மணி ஷார்ட்லாம் வந்து அவருடைய ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவாரு. இந்த சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து 6 மணிக்கே பேக்கப் சொல்லிட்டு இந்த நடிகையை கூட்டிகிட்டு ஈசிஆர் வீட்டுக்கு போயிடுவாராம். ஸோ அந்த படம் முடிகிற வரைக்கும் இந்த நடிகை வந்து ரொம்ப படாத பாடுபட்டார் நடிகர் வடிவேலுக்கிட்ட சிக்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த நபர்கள் எல்லாருமே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மூர்க்கத்தனமாக நடந்துக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்திருக்காரு. ஸோ அவ்வளோ நாள் ஃபுல்லாக வந்து பார்த்து பார்த்து தன்னை வந்து வெறியை ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டில் வந்து அந்த நடிகையை போட்டு புரண்டி புரண்டி எடுப்பார். அவ்வளோ முரட்டுத்தனமாக நடந்துக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அந்த நடிகையை பார்த்தா பாவமாக இருக்கும் எங்களுக்குன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் நடிகை ஸ்ரேயாவை அந்த படத்தில் ஒரு குத்தாட்டம் போகிறதுக்காக அதுக்காகவே கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த டைமில் ஸ்ரேயா வந்து ஆல்மோஸ்ட் வந்து பீக்கில் இருந்தக்கூடிய சமயத்தில் எவ்வளோ காசு வேணாலும் கொடுக்குறேன், கொடுத்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நடிகர் வடிவேலு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காரு அந்த ப்ரொடியூசரை. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் அக்ரிமெண்ட் இருந்ததாகவும் ஸ்ரேயாவுக்கும் வடிவேலுக்கும். ஸோ அதன் மூலமாக தான் வந்து ப்ரொடியூசரை தைமா அவங்க இவர் என்ஜாய் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசருடைய காசை வந்து கரியாக்கியிருக்காரு. ஸோ இவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்து கூட்டிகிட்டு வந்து இவர் கூட என்ஜாய் பண்ண விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி ஸ்ரேயாவை வந்து சொல்லுவாங்க. ஸோ நடிகர் வடிவேலுக்கும் ஸ்ரேயாவுக்கும் இடையில ஒரு கசமோசா. நடிகர் அம்பிகாவை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு அந்த காலத்துலேருந்தே ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படமும் வந்து வந்துச்சு. ஸோ அந்த படத்துலேயே வந்து என்ஜாய் பண்ணாருன்ற மாதிரி டாக்கும் இருக்குது. ஸோ அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய நடிகையில் நடிகை யாஷிகா ஆனந்த், அப்புறம் வந்து இப்போ பிரியா பவானி சங்கர் கூட வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன நடிகைகள் கூட வந்து அவர் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்கிறாங்க. அவர் கூட அதிகமாக கிசுகிசுக்கப்பட்ட இன்னொரு நடிகை, அவர் கூட நடிக்காத நடிகையாக இருந்தாலும் ரொம்ப கிசுகிசப்பட்டது நம்ம ஓவியா. ஸோ இவரும் வந்து அவருடைய ஈசிஆர் பண்ணை வீட்டில் கொஞ்ச நாள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நிறைய வந்து டாக் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நடிகை சதா. ஸோ நடிகை சதா எப்படி தான் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றதே தெரில அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க. ஸோ எலி அப்படின்ற படத்தில் நடிகர் வடிவேலு கூட சதா வந்து நடிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ அந்த படத்தில் அவங்க ஏன் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா சதா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபீல்ட் அவுட் ஆன நடிகை அந்த சமயத்தில். ஸோ வடிவேலுடைய வலை எப்பவுமே வந்து ஃபீல்ட் அவுட் ஆன அழகான நடிகை. முன்னாடி வந்து எவ்வளோ தான் பீக்கான ஆர்டிஸ்டாக இருந்தாலும் இப்போ ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அவங்களுக்கு தேவை பணம் தானே அப்படின்னு சொல்லி பணத்தை வந்து வாரி இறைச்சி அந்த நடிகை வந்து புக் பண்ணுவார். ஸோ புக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் கூட அவருடைய ஆசைக்கு என்னங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுவார். அவருடைய மற்ற நடிகர்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து அடிச்சு பிடுங்குறாரு பார்த்தீங்களா. ஸோ அந்த பணத்தை எல்லாம் வந்து இந்த நடிகைகள் மேலே தான் வந்து அவர் செலவு பண்ணுவார். ஸோ அதனால தான் வடிவேலு கூட வந்து சில நடிகைகள் போவாங்க அப்படின்ற விஷயங்களும் வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த எலி பட ஷூட்டிங் அப்போது நடிகை சதா வந்து எந்த அளவுக்கு முடியுமோ கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணியிருப்பார். ஸோ என்னதான் வந்து படத்தில் ஒரு டச்சிங் சீனும் ஒரு முத்த சீனும் இல்லாமல் இருந்தாலும் அந்த திரை மறைவில் வந்து போட்டு புரட்டி எடுத்துட்டார் நடிகை சதாவா. ஏன்னா ரொம்ப நாள் வந்து அவர் சதாவை இதுக்கு முன்னாடியே வந்து அந்த ஸ்ரேயா இருந்தப்போ சதாவை தான் வந்து அவர் கூட குத்தாட்டம் ஆட கூப்பிட்டாரு. ஆனால் நடிகை சதா வந்து அப்போ பீக்கில் இருந்தாலும் ஒதுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் வந்து வச்சு செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் நாய்சேகர் ரிட்டர்ன்ஸில் வந்து சஞ்சனா, ஸோ இவங்கள வந்து ஒரு சின்ன ரோலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 சீன் தான் வச்சிருப்பாரு. ஆனால் படம் ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அவருக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ நடிகை சஞ்சனா வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இப்போ கூட 60 வயசுக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி வேலைகளை வந்து பண்ணியிருக்காரு வடிவேலு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நடிகைகள் ஃபீல்ட் அவுட் ஆன நடிகைகளை வந்து பொறி வச்சு தன்னுடைய படங்களில் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்பு தரேன், பணம் தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயங்களும் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நடிகர் வடிவேலு ஆஃப் ஸ்க்ரீனில் ஒரு பர்சனாலிட்டியாக ரியல் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அவர் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களே, அவர் கூட நடித்த நபர்களே வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம், Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள்.